இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்கப் போகின்றோம்? அண்மைய நாட்களிலே இந்த பத்திரிகைகளிலே வந்து சில விடயங்கள் எங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது, அல்லது சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது, அல்லது எங்களுக்கும் ஒரு பயத்தை காட்டியிருக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இளவயது மரணங்கள், அதே நேரம் இரவு நித்திரைக்கு சென்றவர் காலையிலே இறந்து விட்டார் என்ற செய்தி. இரவுக்கு நித்திரைக்கு சென்றவரை விடிய தட்டி எழுப்பும் பொழுது அவர் முழிக்கவில்லை, அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு போது அவர் இறந்து விட்டார். காரணம் இதயம் செயலிழந்திருக்கிறது, இதய துடிப்பு நின்றிருக்கிறது, திடீர் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் எங்கே ஏற்பட்டது என்றால் ஒரு வயது முதிர்ந்தவர்களுக்கோ அல்லது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கோ என்றால் இல்லை, பூரண ஆரோக்கியத்தோடு இருந்தவர்களுக்கு அல்லது இள வயது, குறிப்பாக பதினைந்து வயது சிறுவனுடைய செய்திகளை பார்த்திருக்கிறோம், இருபத்தி ஆறு வயது சிறுவனை பார்த்திருக்கிறோம், இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, இன்றைக்கு முப்பத்தி ஏழு வயதில் கூட முப்பத்தி ஒன்பது வயதில் கூட மாரடைப்பில் இறந்து கால் இரவு நித்திரைக்கு சென்றவர் காலையிலே இறந்து விட்டார் என்ற செய்திகள் வந்து எங்களை மிகப்பெரிய துக்கத்திலே ஆழ்த்திருக்கிறது, அது அதிர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. இந்த மாரடைப்பு என்பது நாங்கள் நாங்கள் சொல்லிக் கொண்டு போவோம், இந்த வயது வந்தவர்களை அதிகமாக கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லது உடல் பருமன் மிக்கவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அன்றைக்கு எல்லாருக்கும் ஏற்படுகிறது. அதிகளவு உடற்பருமன் இல்லாதவர்களுக்கு கூட இந்த மாரடைப்பு, திடீர் மாரடைப்புகள் வந்து இறந்து போகிறார்கள். அப்போ இது வந்து எல்லாரையுமே ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. அதை தாண்டி எல்லாருக்குமே ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. வயது முதிர்ந்தவர்கள் அல்லது இந்த இருதய நோய்கள் உள்ளவர்கள் அல்லது இந்த உடற்பருமன் மிக்கவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருகின்றன. இல்லை, அது சாதாரணமாக எல்லாருக்குமே வந்து கொண்டிருக்கிறது. அப்ப சமூகத்திலே இளவயது மரணங்கள் என்பது அல்லது சாதாரணமாக இந்த மாரடைப்பால் வரக்கூடிய மரணங்கள் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் இந்த நான்கு பத்திரிகைகளையும் பார்ப்பவர்கள் என்ற ரீதியில் எங்களுக்கு இந்த மாரடைப்பினால் வரக்கூடிய மரணங்கள் அல்லது திடீர் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டு செல்வதை கண்கூடாகவே தினம்தோறும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை இன்றைக்கு பேசியே ஆக வேண்டும் என்ற ரீதியில் தான் இன்றைய தலைப்பு பகுதியிலே இந்த மாரடைப்பு சம்பந்தமான விடயங்களை கதைக்கலாம் என்று இருக்கிறோம். குறிப்பாக இந்த சிறுவர்கள் மத்தியில் குறிப்பாக இரவுக்கு சென்று விட்ட சென்றவர்கள் விடி விடியிலே எழும்பவில்லை எனும்பொழுது எதனால் ஏற்படுகின்றது, எங்களுடைய உணவு பழக்கங்கள் மாறுகிறது. குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் இரவு உணவுகளை வந்து குறிப்பாக நாங்கள் நித்திரைக்கு செல்வதற்கு மூன்று மணித்தியாலங்களுக்கு முதலாவது இந்த இரவு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகள் அல்லது வைத்தியர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த வேலை உலகை வந்து அது சாத்தியமில்லாமல் போனதால் தான் இந்த மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் நித்திரைக்கு செல்வதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் தான் சாப்பிடுவோம், அல்லது சில பேர் வேலையெல்லாம் முடித்துவிட்டு சாப்பிட்ட உடனே சென்று நித்திரைக்கு சென்று விடுவோம். இதுவெல்லாம் வந்து பாரிய சிக்கல்களாக அமைந்து கொள்கிறது. அதுதான் இந்த இளவு திடீர் மர மாரடைப்பு வருவதற்கான காரணங்களாக கூட இருக்கிறது. அதை விட இன்றைக்கு நித்திரையின்மை வந்து மிகப்பெரிய காரணியாக இருக்கிறது. எல்லோருமே வேலை உலகிற்குள்ளே மாறி வேலைகளுக்குள்ளே சிக்கி வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறோம் என்பதுதான் குறிப்பிடக்கூடியமாக இருக்கிறது. எல்லோருமே இன்றைக்கு பிந்தித்தான் முடியும். யாருமே இன்றைக்கு ஒன்பது பத்து மணிக்கு படுப்பவர்களை காணக்கூடியதாக இல்லை. ஒன்று சமூக வலைத்தளங்கள், தொலைபேசிகளுக்குள் மூழ்கி பன்னிரண்டு ஒரு மணி வரை இருக்கிறோம், இல்லது எங்களுடைய வேலை உலகிற்குள் மூழ்கி பன்னிரண்டு ஒரு மணி வரை இருக்கிறோம், அல்லது எங்களுடைய வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு வந்து வீட்டு வேலைகளை செய்வதற்காக அவ்வளவு நேரம் முழித்திருக்கிறோம். அதன் பிறகு உடனடியாக சாப்பிட்டு விட்டு உடனே படுப்பவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மாற்றி அமைக்க தேவையில்லை, எங்களிடம் முன்னதே இருந்த அந்த உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடித்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாது என்று கூறுவார். அதிகளவான எண்ணெய் உணவுகளை உள்ளெடுத்துக் கொண்டிருக்கிறோம், துரிதமாக உண்ணக்கூடிய உணவுகளை உள்ளெடுத்து துரிதமாக போய் சேர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் மிகப்பெரிய கவலைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் எங்களுடைய உடற்பயிற்சி நேரத்தை அதிகரிக்க வேண்டும். நாங்கள்லாம் அந்த காலங்களில் உடற்பயிற்சியை செய்ய தேவையில்லை என்றால் எங்களுடைய அன்றாட வேலைகளே உடற்பயிற்சியாகத்தான் இருந்தது. குறிப்பாக இன்றைய கிரைண்டர் மிக்சி எல்லாம் பெறும் முதல் அம்மாக்கள் அம்மி ஆட்டுக்காலில் தான் இந்த உணவுகளை ஆட்டுக்கல்லில் தான் அரைத்தார்கள். அதே போல எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நாங்கள் இந்த சைக்கிள்களில் பயணித்தோம். இந்த மோட்டார் வாகனங்கள் இயக்கி என்பது குறைவாக இருந்தது. அப்படி இருந்தாலும் சைக்கிளில் பயணித்தோம். மாலை வேளையில் என்றால் வீடுகளிலிருந்து கோயில்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மைதானங்களுக்கு சென்றோம். விளையாடுவதற்கான நேரம் இருந்தது என்றும் பல விடயங்கள் இருந்தது. இன்றைக்கு அவ்வாறான விடயங்கள் எல்லாம் குறைந்து எங்களுடைய உடல் வந்து இன்றைக்கு அதனுடைய அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான நேரமே இல்லாமல் போயிருக்குது. எனவே வேர்வை மூலம் கழி கழிவுகளை வெளியேற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதே மூலம் கொழுப்புகளை எரிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய உடலினால் செய்ய முடியாத நிலையிலே காணப்படும் பொழுது கொழுப்புகள் படிந்து அவை எங்களுக்கு இந்த இருதய நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. எனவே ஒரு நாளைக்கு குறைந்தது முப்பது தொடக்கம் முப்பது நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு ஆரம்பத்திலே நாங்களும் பார்த்தோம். பத்து நிமிடங்கள் செய்யுங்கள், பதினைந்து நிமிடங்கள் செய்யுங்கள், இருபது நிமிடங்கள் செய்யுங்கள், இருபத்தி ஐந்து நிமிடங்கள் செய்யுங்கள், இன்றைக்கும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள் என்று கூறக்கூடிய அளவுக்கு எங்களுடைய உடற்பழக்க வழக்கங்கள் மாறிக்கொண்டு செல்கிறது. அதை தாண்டி தானியங்களை அதிக அளவில் உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் எண்ணெய் உணவுகள், பிரியாணி என்கிறோம், ஃப்ரைட் ரைஸ் என்கிறோம், நாசி என்கிறோம், எல்லா எண்ணெய் உணவுகளையும் போட்டு நாங்கள் இன்றைக்கு உண்டு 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 நாங்கள் எல்லாம் இல்லாமலே போய் கொண்டிருக்கிறோம். தானியங்களை அதிக அளவிலே உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். இந்த சிறுதானியங்களாக இருக்கக்கூடிய கவுப்பி, கடலை, பயறு, உளுந்து என்று பல தானியங்கள் இருக்கிறது, அவற்றை உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். அதை தாண்டி இந்த தேவையற்ற எண்ணெய் உணவுகளை குறைத்து அவித்தல் முறையில் உணவுகளை உண்டு கொள்ளுங்கள். ஏன்னா தமிழர்களுடைய ஆரம்பிய வாழ்வு என்பது இந்த சுடுதல் அவித்தல் முறைகளில் தான் இருந்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு நீங்கள் இந்த பொரித்தல் அந்த முறைகளுக்கு எல்லாம் வந்து அதற்கு முதல் பச்சையாக உணவுகளை உண்ணும் முறை இருந்தது. இன்றைக்கும் பார்த்தீர்கள் என்றால் அந்த சில நாடுகளில் பச்சையாக உணவை உண்ணும் முறை இருக்கிற இந்த இலைகுலைகளை பச்சையாக உண்ணும் முறை இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நாங்கள் இன்றைக்கும் தவிர்த்து விட்டோம் என்பது நிவாரண பிரச்சனைகளாக இருக்கிறது. எனவே நாங்கள் எல்லாருமே எங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை ஒரு முறை திரும்பி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் கூட நேற்று பேசு கதைக்கும் பொழுது பேசிக் கொண்டிருந்தோம். வயது போக போகத்தான் இந்த சாப்பிடும் உணவு மீது ஒரு பயம் இருக்கிறது. எந்த உணவை தொட்டாலும் இது இந்த வருத்தத்தை கொண்டு வருமா என்ற எண்ணம் எங்களுக்குள் தோன்றுகிறது. ஒரு வயது வரை இந்த பல்கலைக்கழகம் முடியும் வரை வந்து என்னத்தை தந்தாலும் சாப்பிடுவோம். ஆடு மாடு மாதிரி என்னத்தை தந்தாலும் சாப்பிடுவோம். எண்ணெயை அப்படியே போத்துள்ள தந்தாலும் குடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தோம். ஏனென்றால் அவலத்தையும் சாப்பிட்டு விட்டு நாங்கள் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளாக இருக்கட்டும், விளையாட்டுகளாக இருக்கட்டும், பல்கலைக்கழக லெக்சர்ஸ் போலுக்கு மாடி ஏறி இறங்குறதா இருக்கட்டும், கொஸ்டலுக்கு மாடி ஏறி இறங்குறதும், தண்ணி எடுத்துக்கொண்டு போகிறதுக்கும் எல்லாமே வந்து இந்த அனைத்து விடயங்களையும் எரித்து உடம்பிலிருந்து எரிக்கக்கூடிய விடயங்களாக இருந்தது. இன்றைக்கு வந்து வேலை உலகுக்கு வந்துவிட்டோம். வந்தோடனே வந்து இந்த சுத்துரகரையில் இருக்கிறோம், போகும் மட்டும் சுத்துரகரையிலே இருக்கிறோம், சைக்கிள் ஓட்டுகிறோம், மோட்டார் வண்டியில வீட்டை போகிறோம், போன அலுப்புற வந்து உடனே மெத்தையில போய் விழுந்து படுக்கிறோம். படுத்தோன்னு அப்புறம் இரவு சாப்பாட்டை சாப்பிட்றோம், திருப்பி அப்படியே விழுந்து படுக்கிறோம், திருப்பி விடிய எழும்புறோம், குளிக்கிறோம், திருப்பி சாப்பிட்றோம், வாரம் என்று உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது என்ற செயற்பாடே இல்லாமல் போய்விட்டது. அப்பொழுது இந்த உடல் பருமனும் அதிகரிக்கிறது. இந்த செய்திகளையும் பார்க்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொண்டு வருகிறது. இந்த மன அழுத்தமும் கூட இந்த திடீர் மாரடைப்புக்கு காரணம் என்று இன்றைக்கு மருத்துவர்கள் கூறுவார். எனவே மன அழுத்தத்தையும் குறைத்துக் கொள்கின்றது நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அல்லது நோய்வாய்ப்பட்டவர்கள், வயது வந்தவர்கள் என்று பார்க்காமல் எல்லாருக்குமே இது தொடர்பான விழிப்புணர்வு தேவை. இன்றைக்கு பதினைந்து வயது சிறுவனிலிருந்து முப்பத்தொன்பது வயது இளைஞன் வரை இந்த மரணங்கள், திடீர் மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைவரையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள், சிறுவர்களையும் கவனமாகவே பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் நிகழ்ச்சியூடாக கூறக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக தான் இந்த இள வயது மரணங்கள், அதுவும் குறிப்பாக இந்த ஹார்ட் அட்டாக் அப்படி என்ற விஷயம்தான் இன்றைக்கு பத்திரிகைகள்ல அதிக செய்திகளாக இருக்கிறது. இந்த இள வயது மரணங்கள் அப்படி என்றைக்குள்ளேயே நாங்கள் ஆஹ் கடந்த பத்திரிகைகள் பார்த்திருந்தோம். ஆயிரத்தி அறுபத்தி இரண்டு பேர் விபத்துக்களால் இறந்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி புகைப்பிடி, ஆஹ் மதுபான பாவனை இப்படி என்பது போக இந்த இளம் வயதில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான மரணங்களுக்குரிய காரணங்களாக ஒன்று எங்களுடைய இந்த இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறைமை அப்படி என்பது எங்களுக்கு முன்னர் இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல இருந்து அப்படியே மாறுபட்ட ஒன்றாக இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எல்லாமே டிஜிட்டலைஸ்டான ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அது வேலையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி. வேலைன்னு சொன்னா அதிகமான வேலைகள் எல்லாம் கம்ப்யூட்டருக்கு முன்னாலே இருந்து நாங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஓய்வு நிலையில இருந்து வேலை செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. மூளைக்கு மட்டும்தான் வேலையாக இருக்கும் சில வேலைகள். இப்ப இப்படி இருக்கக்குள்ள எங்களோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாவே மாறி இருக்கிறது. அது பாடசாலை காலத்தில் கூட ஏதோ ஓடியாடி தெரிந்த வயதாக இருக்கும். ஆஹ் இப்படி வேலை சூழல் அல்லது அதுக்கு பிற்பட்ட கால பகுதிகள் என்பது ஓய்வு நிலையில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்குள்ள, ஓய்வு என்று சொன்னால் நாங்கள் ஓய்வு எடுக்கிறதில்லை, எங்களுடைய உடலை அசைத்து செய்யக்கூடிய வேலைகள் என்பது குறைவாக இருக்கிறதால ஒன்று இதனால் கூட இந்த எங்களுடைய உடம்பு வந்து சோர்ந்து போய்விடுகிறது. இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இளைஞர்கள் எல்லாருமே பிஸியா இருக்கிறார்களே தவிர அவர்கள் சுறுசுறுப்பாக இல்லை அப்படி என்ற ஒரு விடயமும் இந்த மாதிரியான நோய்களுக்கான காரணங்களாக இருக்கிறது. இப்ப நாங்க பிஸியா இருக்கிறோம், வேலை இருக்குது, ஆஹ் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்க வேண்டும், குடும்பத்தை பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இளைஞர்கள் எல்லாரும் பிஸியா இருக்கிறார்கள். ஆனால் சுறுசுறுப்பாக இல்லை. சுறுசுறுப்பாக சொன்னா செய்யக்கூடிய வேலைகள்ல யாருமே சுறுசுறுப்பாக இல்லை, ஏதோ செய்ய வேண்டும் என்ற கடமைக்காக இருக்கிற மாதிரி இந்த சுறுசுறுப்பு என்பது போதாமல் இருக்குது, சோர்வாக இருக்கிறார்கள் அப்படி என்ற ஒரு விடயம். அதையும் தாண்டி இந்த அதிக தொலைபேசி பாவனை, ஹரிஹரன் சொன்னது போல இந்த இரவில சாப்பிட்ட உடனே படுத்து உடனே போனை பார்த்து கொண்டு நாங்கள் அந்த நித்திரைக்கு போறது என்பதுமே பல அதுவுமே ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணும். நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்றதுக்கு நாங்க சான்ஸே கொடுக்குறீங்கள. ஏதோ ஒரு ஒரு டிஜிட்டலைஸ்டான வேர்ல்டுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய தொலைபேசியை பார்த்துக்கொண்டு அதுல இருக்கக்கூடிய ரீல்ஸை பார்க்கறது, ஆஹ் சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருவருடைய போஸ்டை பார்த்துக்கொண்டு எங்களுடைய இரவு நேரம் போகிறது அப்படின்னு சொன்னால் அதுவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணும். அதுவுமே வந்து எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிப்ரெஷன் எங்களுக்கான இன்னுமே மன அழுத்தத்தை உருவாக்கும் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இப்ப இப்படி இருக்கைக்குள்ள சில இளைஞர்கள் என்ன செய்யறாருன்னா இந்த உடற்பயிற்சிகள் செய்யணும் அப்படின்னுட்டு உடற்பயிற்சிகளுக்கு செய்யக்குள்ள இந்த ஜிம்முக்கு போகக்குள்ள அதிகமான பாரங்களை தூக்குறதாலேயோ அல்ல திடீரென்று ஹெவியான ஒர்க் அவுட் செய்யறதாலையும் இந்த இதய அழுத்தங்கள் வந்து அதிகரிச்சு இது தொடர்பான பிரச்சனைகள் வரும் அப்படி என்றும் இந்த தகவல்கள் இருக்கிறது. உணவு பிரச்சனை பற்றி ஹரிஹரன் அதிகம் சொல்லியிருக்கார். வழமையாவே எங்களுடைய கலாச்சாரம் இந்த உணவே மருந்து, மருந்தே உணவு என்றதுதான். ஆனா நாங்கள் இப்பொழுது இந்த இந்த ட்ரெண்டிங் லைஃபுக்குள்ள போகணும் அப்படின்றத விட இந்த சோசியல் மீடியா, இந்த சோசியல் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படி என்பவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த யங் ஜெனரேஷன்ல வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்றார்கள். குறிப்பாக ஒரு ஒரு உணவு வந்து சாதாரணமான உணவாக இருந்தாலுமே அதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரமிப்பாக அது வந்து அவ்வளவு ருசியாக இருக்கிறது அப்படி என்பது பார்க்கக்கூடியவர்களையும் அந்த உணவை போய் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டும். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு ஆரோக்கியமானதா அப்படி என்று சொன்னால் இல்லை. அதை விட இந்த சமூக சமூகத்துல இருக்கக்கூடிய சில மாற்றங்களுக்கு நாங்களும் அடாப்ட் ஆகணும், இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் இருக்கணும் அப்படி என்பது. இப்போ ஒரு வயசுக்கு பிறகு கட்டாயம் ஜிம்முக்கு போகணும், ஒரு வயசுக்கு பிறகு இந்த அழகு சாதன பொருட்களை எல்லாம் பாவிக்கணும். நாங்களும் வந்து சில விஷயங்கள் இந்த திரைப்படங்கள்ல பாக்குற விஷயங்களுக்கு வந்து நாங்களும் அடாப்ட் ஆகி அதுக்கு எங்களோட உடல் வந்து நான் எங்களுடைய மனசு அடாப்ட் ஆனாலும் எங்களோட உடலும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகணும் தானே, அது ஆக மாட்டுது. அப்ப அதனால பல பிரச்சனைகள் வரும். குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் வாசித்த ஒரு வரிதான், நாங்கள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் இந்த உடல் வரும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் சில விஷயங்களை ஆஹ் செய்யாமல் இருக்கிறோம். இப்போ இப்போ பசிக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி ஓகே இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு பார்ப்போம், இந்த கொஞ்ச நேரத்தால சாப்பிடுவோம், வேலையை பார்ப்போம் இப்படி என்று நாங்கள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் எங்களுடைய உடம்பு வரும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் எங்களுடைய உடலை கவனித்துக் கொள்றதில்லை. ஒரு கட்டத்துல நாங்கள் வாழ்க்கையை ஆஹ் அனுபவிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படி என்றைக்குள்ள எங்களுடைய உடம்பு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படி என்பதுதான் உண்மையான விஷயம். இதைத்தான் நாங்கள் இன்று எங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு எங்களுடைய தலைப்பு பகுதியூடாக சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்த விடயம். இன்னும் ஒரு வணக்கம் தமிழொலியும் இன்னும் ஒரு தலைப்பு பகுதியினூடாகவும் நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கிறோம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி மற்றும் நன்றி நேயர்கள்.
நான் என்று உங்கள் அன்பின் கவிஞர்.